ரமேஷ் சேதுராமன், குறைந்தபட்சம் பாராளுமன்ற உறுப்பினர்கள்ட்ட கடந்த காலங்களில் வாஜ்பாய் பேசினது மாதிரி, முன்னாள் பிரதமர் பேசியது மாதிரி வந்து நான் உங்களோடு இருக்கிறேன்னு பேசியிருந்திருக்கலாமே. இது ஒரு மணி நேரம் விவாதத்துல என்ன நடக்குதுன்னு ஆளுங்கட்சி எதிர்கட்சி சேர்ந்து பேசுறதை விட அந்த பிரச்சனையை தீர்க்கலாமே அப்படிங்கிறது தான் அவங்க வைக்கிற கோரிக்கை.
இல்ல, இது வந்து கோரிக்கையை பொறுத்த வரைக்கும் ஒரு பிரச்சனை கிடையாது. ஆனா எங்க ப்ராப்ளம் அப்படிங்கிறதையும் ரெண்டு மூணு விஷயத்த சொல்லணும். அதுல வந்து என் அன்பு சகோதரன் ராஜீவ் காந்தி அவர்கள் வந்து சொல்லும் போது பல விஷயங்களை வந்து சொன்னாரு. அந்த விஷயத்துக்கும் லிங்க் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். முதல் விஷயம், பாராளுமன்றத்துல குறைபாடு இருந்ததா? பாதுகாப்பு குறைபாடு நிச்சயமாக. கடந்த காலங்கள்ல நான் போயிருக்கேன். ஒருவரை நீங்க வந்து பாதுகாப்பு கருதி நீங்க தொடர்ந்து வெளியாள் வராங்க அப்படின்னா எம்பி உள்பட எல்லாரையுமே வந்து ஃப்ரிஸ்க் பண்ணி தான் அனுப்புவாங்க. அதுவும் பார்வையாளர்கள் கேலரி அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு வந்து போ அனுப்புறாங்கன்னாக்கா அங்கேயுமே வந்து ஒரு ரெண்டு கட்ட சோதனை இருக்கும், பாராளுமன்ற சோதனைகளை எல்லாம் தாண்டி. அப்படி இருக்கக்கூடிய ஒரு இடத்துல இந்த மாதிரியாக சுலபமா உள்ள போயிருக்காங்கன்னாக்கா அவங்க கையில கொண்டு இவங்க சொல்றது வந்து சூளை மறைச்சு ஒழிச்சு போனாங்கன்னு சொல்லலாம். ஆனா அது அப்படித்தான் நடந்ததா இல்லைன்னா வந்து இன்னொரு வழியாக இது வந்து உள்ளுக்குள்ள போயிருக்காங்கிறதெல்லாம் கொஞ்சம் இன்வெஸ்டிகேட் பண்ண வேண்டியிருக்கு. திரு ஓம் பிர்லா அவர்கள் நீங்க சொன்ன மாதிரி ஒரு ஸ்பீக்கர், அதுவும் பாஜக இதுல இருந்து முன்னாடி வந்தவர்கள் எல்லாருக்கும் தெரியும். அது ஒரு பக்கம் இருப்பது போக இந்த அவைக்குள்ள முழுக்க முழுக்க பாஜகவோட உறுப்பினர்கள் இருந்தாங்கிறதையும் நீங்க கவனத்துல எடுத்துக்கணும். ஆனா அவர் ஆஸ் ஸ்பீக்கர் என்ன சொல்றாரு, நான் இதற்கு பொறுப்பு, நிச்சயமா இது சம்பந்தமான அறிக்கையை உங்கள் முன் சமர்ப்பிக்கிறோம்னு சொல்லிட்டாரு. என்ன கேட்டிருக்கலாம், நீங்க எப்ப சமர்ப்பிப்பீங்க என்ன, அது ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் அவகாசம் கொடுத்தாலும் நியாயம் அப்படிங்கிறது இருக்கு. இன்னொன்னு, இவங்களை சும்மா வந்து எதிர்கட்சிங்கிறதுனால இவங்களை வந்து நாங்க வந்து சஸ்பெண்ட் பண்றோம் அப்படிங்கறது கான்செப்ட்ல இவங்க வந்து மாண்பையும் மீறி அந்த அவைத்தலைவர் இருக்கக்கூடிய இடம் வெல்லுன்னு சொல்லுவாங்க, அந்த இடத்துல போய் ஆஹ் இது பண்ணது, அது அங்க கெரோ பண்ணதுங்கிறது தான் அந்த ஒரு பிரச்சனை.
எப் கடந்த கடந்த காலங்கள்லையும் நம்ம பார்லிமெண்ட்டுடைய அந்த விஷுவல்ஸ் எல்லாம் பார்த்துருக்குறோம் சார்.
அதுல அதுல ஒரு தவறு இருங்க
நீங்க நேரடியாக பார்த்துருக்கிற அனுபவத்தையும் பகிர்றீங்க.
ஒரு நிமிஷம். இல்ல கரெக்ட்,
எதிர்கட்சியாக இருக்கும் பொழுதும் நீங்க இப்ப எதிர்கட்சியா இருக்கும் போதும் இப்படிதான் முன்னாடி போவாங்க, உடனடியாக அட்ஜான் பண்ணுவாங்க, திரும்ப ரெண்டு மணிக்கு கூடுவாங்க, திரும்ப சில நாளைக்கு அவை நடக்கும், சில திரும்ப மைய மண்டபத்தை நோக்கி, அதை மைய மண்டபம் என்று அழைப்பார்கள், அந்த மைய மண்டபத்தை நோக்கி அவங்க நகர்றாங்க அப்படின்னா உடனடியாக இல்லைன்னா சபாநாயகர் இருக்கைக்கு பக்கத்துல போறாங்க அப்படின்னாலே அட்ஜாண்டுங்கிறது மட்டும்தான் நமக்கு தெரியும். அதன் பிறகு வந்து அவங்க பேச்சுவார்த்தை நடத்திட்டு திரும்பி வருவாங்க, இல்லைன்னா ஒரு நாள் முழுவதும் ஒத்தி வைக்கப்பட்டுரும். இதுதான் ப்ரொசீஜர். ஆனால் சஸ்பெண்ட் செய்வது அப்படிங்கிற ப்ரொசீஜர் வந்து எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்ல கரெக்ட், இல்ல இல்ல
எல்லா கூட்டத்தொடர்லையும், அதுவும் இந்த ரெண்டாவது டெனர் ஐந்து ஆண்டுகள்ல ஏதாவது ஒரு எம்பியை சஸ்பெண்ட் பண்றது, எதிர்கட்சிகள் அதற்காக போராடுறது, இதுதான் நடக்குது ஒவ்வொரு கூட்டத்தொடர்லையும்.
இல்ல இல்ல இப்போ இப்போ ப்ராப்ளம்ங்கிறத நான் திரும்பவும் சொல்றேன். நீங்க வாஜ்பாய் வந்து பேசினார் அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்டீங்க. அந்த சமயத்துல எதிர்கட்சிகள் கூட நின்று நாங்க முழு சப்போர்ட்டா கவர்மெண்ட்டுக்கு இருப்போம்னு சொன்னாங்க. ஆனா இங்க நடக்கிறது இப்ப என்னன்னா அரசியல் செய்யப்படுதே தவிர இது நிஜமாக வந்து இந்த காரண காரியங்கள் எதனால எப்படிங்கிறதுக்கு வந்து இதுல வந்து இவங்க விசாரணை செய்யணும்னா அதற்கான ஒத்துழைப்பு, அதாவது என்னன்னா பொறுமை காக்கிறது, வேற ஒண்ணும் இல்லை.
அன்னைக்கும் எதிர்கட்சி காங்கிரஸ் தானே சார்.
நிச்சயமா என்ன பொறுத்த வரைக்கும் பிரதமர் பதில் சொல்லணும். இல்ல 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 ஒரு நிமிஷம்.
காங்கிரஸ் இதே எதிர்கட்சிகள்னா இவங்க தானே இருந்திருப்பாங்க, இன்னைக்கு இருக்கிற கட்சிகள் தானே இருந்திருப்பாங்க.
அது ஆனா அல்ல ஒரு நிமிஷம் அதே ஆனா ஆனா அன்னைக்கு ஆனா அன்னைக்கு இருந்த ஆட்டிடியூட் இன்னைக்கு இல்லைங்கிறது தான் பிரச்சனைன்னு சொல்ல வரேன். அன்னைக்கு நிஜமான தீவிரவாத தாக்குதல் இன்னைக்கு
அதாவது எதிர்கட்சிகளுடைய ஆட்டிடியூடு மாறினதுனால அரசு மௌனமா இருக்கு, அப்படி புரிஞ்சுக்கணுமா அதை
ஒரு நிமிஷம் உங்க ஹலோ
சார்? அதாவது எதிர்கட்சிகளுடைய ஆட்டிடியூடு இன்னைக்கு மாறிடுச்சு, அவ அதனால அரசு மௌனமாவே இதை விட்டுருச்சு, அப்படி பாக்குறதா அதை? ஆன்சர் சார்.
இல்ல இல்ல அது அரசு மௌனமாவே இருக்காது, இருக்கக்கூடாது. நான் இன்னும் சொல்றேன், இவங்க கேட்ட கேள்வி பிரதமரோ இல்லைன்னா வந்து உள்துறை அமைச்சரோ இதுக்கு வந்து பதில் சொல்லணுங்கிறதுல எனக்கு மாற்று கருத்து கிடையாது, நிச்சயமாய் வந்து சொல்லணும். ஆனா ஸ்பீக்கரும் சரி பாதுகாப்புத்துறை அமைச்சர் இவங்க ரெண்டு பேரும் முதல் கட்டமா பேசியிருக்காங்க போது நீங்க அதை கவனத்துல எடுத்துக்கணும். இப்போ வந்து அரசு சார்பா அதுவும் வந்து பாதுகாப்புத்துறை அமைச்சர் பேசியிருக்காரு, ராஜ்நாத் சிங் பேசியிருக்காரா இல்லையா? அப்ப நான் என்ன சொல்றேன், ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மினிமம் ஒரு அவகாசம் இவர்கள் கொடுக்க வேண்டுமா இல்லையா? அது இல்லாமல் அப்படி இல்லாமல் உடனே இது ஒரு அரசு
ஒரே ஒரே ஒரு கேள்வி.
நான் நேரம் தரேன் ராஜீவ்காந்தி, நான் உங்களுக்கு நேரம் தரேன், அவர் சொல்லட்டும்.
ஓ.
இல்ல, இது இது ஒண்ணு. ரெண்டாவது முக்கியமான விஷயம் நான் சொல்றேன், இவங்க எந்த பக்கம் நியாயம் இருக்கோ அந்த நியாயமான கோரிக்கைகள்லாம் நான் ஆமோதிக்கிறேன். ஆனா இதுல வந்து அரசியல் செய்யாமல் இருப்பதுங்கிறது தான் முக்கியமானதுங்கிறது ஒண்ணு. ரெண்டாவது விஷயம், சகோதரர் சொன்னதா சொன்னார், காலிஸ்தான் சம்பந்தப்பட்ட இல்ல ஒரு நிமிஷம்
அதுதான் ராஜீவ்காந்தி சொல்றாரு, நாங்க வந்து இதுல பொறுப்பேற்றுக்கங்கன்னு கூட சொல்லல, இது இதை பத்தி விவாதிப்போங்கிறது, அவங்க இது இதை விவாதிக்கணுங்கிறது தான் எம்பிக்கள் தெளிவா சொல்றாங்க.
கரெக்ட், அது
எல்லா எம்பிக்களும் டெரிக் ஓப்ரைன்ல தொடங்கி இங்க கடைசியாக இப்ப வந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்ட அத்தனை எம்பிக்களும் முதல்ல விவாதத்தை தான் கேட்கறாங்க.
அது விவாதிப்பதற்கு
விவாதத்துக்கே சஸ்பெண்ட் பண்ணா எப்படிங்கிறதா கேள்வி.
அது விவாதிக்கிறது கூட முதல் கட்ட தகவல் எதுவுமே இல்லாமல் நீங்கள் எதை விவாதிக்க போறீங்கிறது தான் என்னுடைய கருத்து. நான் கேட்பது, நீங்க விவாதிக்கணும்னு கேட்கறது தவறு இல்லை. இது வந்து அங்கே இருப்பது வந்து சாதாரண மக்கள்னு எடுத்துக்க முடியாது. ஆனா இவங்க மக்களுடைய ரெப்ரசன்டேட்டிவ்ஸ்ங்கும் போது அவங்களுடைய பாதுகாப்பு நிச்சயமாக உறுதி செய்யப்படணும். இதுல எந்த கட்சிங்கிறது கிடையாது, யாருன்னு கிடையாது, எதுவுமே கிடையாது. நான் திரும்பவும் சொன்னேன், இவங்க அந்த வகையில கேட்டதுல தவறு இல்லை.
சார் நீங்க யோசிச்சு பாருங்களேன், அது நீங்க சொல்றபடி நாமளே அந்த அவைக்குள்ள இருந்திருந்தோம்னா, அதாவது அந்த இடத்த நீங்க பீப்புள்ஸ் ரெப்ரசன்டேட்டிவ் அதெல்லாம் விட்டுருங்க, அந்த இடத்துல இப்படி ஒரு சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் சரி அவங்க வந்து அதை பற்றி விசாரிச்சு சொல்லட்டும்னு சொல்லிட்டு நம்ம உயிர் பயம் இல்லாம உட்காந்துருப்போமா? எல்லாரும் ஹியூமன்ஸ் தானே சார். அப்ப அந்த உயிர் பயத்துக்கான ஒரு உத்தரவாதத்தை அவங்க கேட்க தானே செய்வாங்க. இதையும் வெளிப்படையா எம்பிக்கள் பேசிட்டாங்க.
ஏங்க அத அத அவைத்தலைவர் கொடுக்குறாரு.
அது அவைத்தலைவர் கொடுத்திருக்காருங்க. அதை தொடர்ந்து உங்க நீங்க என்ன கேட்டீங்க, அதுல முக்கியமான ஒரு போர்ட்போலியோங்கிறது என்ன, பாதுகாப்புத்துறை. பாதுகாப்புத்துறை அமைச்சர் பேசுறாருங்க. இவ்வளவு மேல நான் என்ன தெரியுமா சொல்றேன், அதை நீங்க அதை சொல்றேன். நீங்க அடுத்தது
நாடாளுமன்றத்துடைய கட்டுப்பாடு யாரின் கீழ் வருகிறது? அல்லது நீங்க பாதுகாப்புத்துறை அமைச்சர் பேசியது ஒரு பங்காக இருந்தாலும் கூட ஒட்டுமொத்தமாக பிரதமர் வந்து அன்றைக்கு வாஜ்பாய் பேசினார், அது மாதிரி பேசணுங்கிறது தான் அப்ப ராஜீவ்காந்தி சொல்றாரு. இதை தானே எதிர்கட்சிகள் ரெண்டு நாளா கேக்குறாங்க.
இல்ல கரெக்ட், இல்ல இல்ல இருங்க வரேன். இதுல இன்னொரு விஷயமும் இருக்கு. என்னன்னா ஒரு சில இடங்கள்ல வந்து இந்த ப்ரோ அந்த சமயத்திலேயே வந்து பேசி இருக்கணும், அவைய உடனே கூட்டிங்கன்னு சொன்னாங்க. அந்த சமயத்துல என்னன்னா ஏதாவது ஒரு செக்யூரிட்டி இன்சிடென்ட் நடந்தாலே பொதுவா என்ன நடக்கும்னா பிரதமரையும் சரி முக்கியமான தலைவர்கள் எல்லாரையுமே வந்து அங்கிருந்து அப்புறப்படுத்துவாங்க அப்படிங்கறத நம்ம கடந்த காலங்கள்ல பார்த்துக்கோம். சரி, அதை தொடர்ந்து வந்து பேசணும் அப்படின்னு சொன்னா கூட முதல் கட்டமா தெளிவான இன்ஃபர்மேஷன் வேணுங்கிறது அதோட பேசினா மட்டும்தான் இருக்குமே ஒழிய, இவங்க சொல்றாங்க இல்ல நீங்க வாங்க, நீங்க வந்து எங்களுக்கு இது உத்தரவாதம் கொடுக்கணும் அப்படின்னாக்க, அது மட்டும் இல்லாமல் மோடின்னு ஒருவர் வந்து பேசுறார் அப்படின்னாலே எப்படியாக எதிர்கட்சிகள் நடந்து கொள்கிறார்கள்ங்கிறதையும் கடந்த காலங்கள்ல நம்ம பார்த்திருக்கோம். அது ஒரு ஆனா அதையும் மீறி மேடம் ஒரு நிமிஷம்
மணிப்பூர் விவகாரத்துல மணிப்பூர் விவகாரத்துல ஒரு மணி நேரம் அமைதியாக எதிர்கட்சிகள் அமர்ந்திருந்தார்கள். அது வரைக்கும் மணிப்பூர் குறித்து பேசலன்னு வெளியில எழுந்து போன பிறகுதான் பேசினார்ங்கிறது தான் எதிர்கட்சிகளுடைய குற்றச்சாட்டு. அன்னைக்கு கூட அவர் வந்து பேச ஆரம்பிச்சோனி கயோசோ இல்ல அங்க ஒரு குழப்பமோ கூச்சல் குழப்பமோ வந்து எதிர்கட்சிகள் பிரச்சனை பண்ணி திரும்ப அவரை நோக்கி பிரதமரை நோக்கி போயோ இல்ல கேரோ பண்ணியோ எல்லாம் வெளியில போகல.
இல்ல
ஒரு மணி நேரம் அமைதியாக அமர்ந்து அவர் பேசுவதை கேட்டார்கள். ஒரு மணி நேரம் வரைக்கும் அவர் அது குறித்து பேசலன்னு அவர் வெளியில எழுந்து போன பிறகு மணிப்பூர் குறித்து பேசுகிறார்கள் என்பதுதான் அன்றைக்கு நாம் இதே இடத்துல விவாதித்தது.
இல்ல இல்ல அதுதான். ஆனா அதை தொடர்ந்து என்ன ஆச்சு, அவங்களோட ஆக்ஷன் ஸ்பீக்ஸ் லவுடர் தன் வேர்ட்ஸ்ங்கிற மாதிரி அவர் அவர்கள் மணிப்பூர்ல இன்னைக்கு என்ன விவகார நிலைமை என்ன, ஒண்ணுமே கிடையாது. ப்ராப்ளம் வந்து அதை உடனே சரி செய்ய, ஆனா அதை ஏற்றுக்கொள்ளதும் செய்யல முதல்ல.
ப்ராப்ளம் எது எதுக்குமே சார்ட் அவுட் ஆகல சார். இன்னைக்கு அங்க பீஸ் திரும்பிருச்சானா கேள்வி இருக்கு. ராஜீவ்காந்தி ரொம்ப நேரமா குறுக்கிட்டீங்க, உங்களுக்கு சுருக்கமா.
இல்ல
இல்ல இல்ல ஆனா சேதுராமன் வந்து சரி, அவரு ஒரு ஒரு வாதத்தில் வந்திருக்கக்கூடிய வாதகரா அவரால் முடிந்த விளக்கத்தை கொடுக்குறாரு. இந்த விளக்கத்தை கூட விளக்கம் கொடுக்க வேண்டிய உள்துறை அமைச்சர் கொடுக்கலைங்கிறது தான் எங்களுக்கு வருத்தம். சாமானியருக்கு இருக்கக்கூடிய அக்கறை நாட்டுடைய உள்துறை அமைச்சருக்கு இல்லைன்னு. ரொம்ப முக்கியமா சட்ட விதி இருநூத்தி அறுபத்தி ஏழு, அதாவது மாநில மாநிலங்களவையுடைய சட்ட இருநூத்தி அறுபத்தி ஏழு படி ஒரு மாநிலங்களவை உறுப்பினர் அந்த பாதுகாப்பு குறித்தோ நடைமுறைகள் குறித்தோ ஒரு தனி தனி கடிதம் கொடுத்தால் அதை விவாதிக்க வேண்டும் என்பது, உடனடியாக விவாதத்துக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பது, அதற்கு பதில் கொடுக்க வேண்டும் என்பது அந்த விதி சொல்லுது. அது மாதிரி இருபத்தி மூணு மாநிலங்களவை உறுப்பினர், அதாவது அந்த மாநிலங்களவையில இருபத்தி மூணு உறுப்பினர்கள் கொடுக்குறாங்க. அந்த குடியரசுத் தலைவர் மரியாதைக்குரிய ஜெகதீப் தன்கர் வந்து அது குறித்து வாயே திறக்கல. அதற்கு மாறா முடியாதுங்க, நாங்க கேட்பது குறைந்தபட்சம் ஒரு மணி நேரம் ஒத்தி வைத்து விட்டு இதை வாதிப்போம் அப்படின்னு சொல்றாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அண்ணன் சொன்னார்ல, நாட்டுடைய பிரதமரை பாதுகாக்கணும். ஆமா, எதிர்கட்சி தலைவரை பாதுகாக்கணும், உண்மைதான். ஆனால் பாதுகாப்பு நடவடிக்கை நீங்க செய்யல, தொடர்ந்து அவையை நடத்துனீங்க. தொடர்ந்து அவையை நடத்துகிற போது நாங்க சொன்னோம், நீ தொடர்ந்து அவையை நடத்துங்க, ஒரு மணி நேரம் குறைந்தபட்சம் ஒரு விளக்கத்தை கொடுத்து நடத்துங்கன்னு சொன்னோம். நாள் முழுக்க அவையை கூட ஒத்தி வைப்போம், அவை நடக்காட்டாம் பரவாயில்ல, ஆனா தாக்கல் கொடுத்து பேசிவிடக்கூடாதுன்னா என்ன நியாயம் இது? நான் நாங்க கேட்கிற அதே இதுதான்.
ரமேஷ் சேதுராமன்,
இல்ல இல்ல கடந்த இல்ல ஒரே ஒரு விஷயம் சொல்றேன். கடந்த காலங்கள்ல இதே மாதிரியாக இந்த இதுல குதிச்சு பார்வையாளர் கேலரி சொல்றோம் இல்லையா, அங்க இருந்து குதிச்சு நடந்தது ரெண்டு வாட்டி நடந்திருக்குங்கிறத நம்ம பாக்குறோம். ஒண்ணு நரசிம்மாராவ் பீரியட்ல, அதுக்கு முன்னாடி நினைக்கிறேன் என்னுடைய நினைவு சரியா,
குதிக்கவே முடியாதுங்கிறாங்களே சார். பழைய பார்லிமெண்ட்ல அதுக்கும் இதுக்குமான லாங் அதிகம் அப்படின்றாங்க.
அது நடந்திருக்கு நடந்திருக்கு பழைய மா இல்ல பழைய பழைய பாராளுமன்றத்துல ரெண்டு வாட்டி இன்சிடென்ட் நடந்திருக்கு மேடம்.
அதாவது வெளியில முழக்க பார்வையாளர் கேலரியிலேருந்து முழக்கம் எழுப்பி இருக்கிறதெல்லாம் இருக்கு. என்ன சார் உங்களோடதுல
உள்ள குதிக்கல
என்ன திடீர்னு பலூன்ல எதுல இருந்து வரல, இல்ல எதுல இருந்து வரல, திடீர்னு பலூன்
ஏதோ டிஜிட்டல் கிராபிக்ஸ் எல்லாம் போகுது, பலூன்ஸ் பறக்குது சார், பாத்துக்கலாம்.
பறக்குனாலா?
பலூன் பறக்குது தெரியல.
ஆமா தெரியல, எனக்கே ஷாக் ஆயிட்டேன். அதுவும் கலர் கலர் குப்பி மாதிரி பலூனா பறக்குது. சரி சார், ஆக்சுவலி என்னன்னா, சரி come to the point, come to the
இல்ல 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 இது இதுதான் இதுதான் ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்ல. இப்ப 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 உள்ள ஒண்ணு ஒண்ணு சார், இப்ப பலூன் பறந்துச்சுல, பலூன் பறந்த உடனே இங்க இருக்கக்கூடிய அஞ்சு பேர் ரியாக்ஷன் என்னவா இருந்தது, அது என்னவா இருக்குன்னு தோணுதுல. குறைந்தபட்சம் ஒரு ஒரு அவையில இது இந்த பயமாவது
நானே பதட்டத்துல தான் அந்த கேள்வியை கேட்டேன்.
இங்கே இங்கே குப்பி பறக்குது
இந்த அக்கறையாவது பாராளுமன்றத்தில் இருந்திருக்கணுமா இல்லையா?
நானே பதட்டத்துல தான் கேட்டேன் அந்த கேள்விய.
இல்ல சடனா எதனால இல்ல அதுதான் புரியல.
நான் தான் கேட்கிறேன்.
ஏ ஏ அது எப்படி நடந்ததுன்னு தெரியல.
இந்த அக்கறை இந்த அக்கறையாவது நாட்டை ஆளுகிற பிரதம அமைச்சருக்கு இருந்திருக்குமா வேண்டுமா இல்லையா? அதான் நான் கேட்கிறோம்.
அவ்வளவுதான் சார்.
மரியாதைக்கு சுபிதா அவர்களுக்கு இருந்த அந்த பொறுப்பு அங்க இருந்திருக்கணுமா இல்லையா?
இல்ல
நாங்க சிம்பிளா தாங்க, நாங்க குறை சொல்லல.
இல்ல நான் சொன்னேனே, நான் வந்து நிச்சயமா இல்ல ராஜீவ்காந்தி நான் சொல்வது நிச்சயமா பதில் சொல்ல நான் சொல்றேன்.
நாங்க
உள்துறை அமைச்சர் பொறுப்பு. நான் நான் மூணு நாலு விஷயம் நீங்க எல்லாம் பேசினதை அக்னாலேஜ் பண்ணேன். மொதல் விஷயம், இவங்க வந்து பேசணுமா பேசணும். பாதுகாப்பு குறைபாடு இருக்கா இருக்கு. ஏன் இருக்குன்னா ரெண்டு விஷயத்துல இருக்கு. ஒண்ணு வந்து இப்போ பாதி எம்பிக்களுக்கு இன்னும் பழைய பாராளுமன்றத்துல ஆபீஸ் இருக்கு. அதே மாதிரி முக்கியமான தலைவர்களுக்கும் அங்க இருக்கு, கொறடா போன்றவர்களுக்கு எல்லாம் அங்க இருக்கு, இங்கேயும் இருக்கு. இங்க டிரான்சிஷன் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனா ரெண்டு பக்கமும் பாதுகாப்புக்கான ஆட்கள் வேணும். இந்த ஆட்களுக்கான கவுண்ட்லயும் குறைபாடு இருக்குங்கிறது பாக்குறோம். ஆனா இன்னொரு பக்கம் இந்த நடந்த விவகாரம் இது வந்து ஒரு நல்ல ஒரு நிமிஷம் இல்ல இல்ல
குறைபாடு இருக்குங்கிறதெல்லாம் வந்து நாம இப்ப பேசுறோம், அதெல்லாம் முன்னாடியே கவனத்துல செலுத்தி இருக்கக்கூடிய ஒன்று. எனக்கு அதை தாண்டி நீங்க இந்த பழைய நாடாளுமன்றத்தோட ஒப்பிட்டீங்க. பழைய நாடாளுமன்றத்துல முழக்கம் தான் எழுப்பினார்கள் அப்படிங்கிறது தான் பழைய இன்ஸ்டன்டோட டைம் லைன். இன்னைக்கு நியூஸ் பேப்பர்ஸ்ல எல்லாம் வந்திருக்குது சில ரெஃபரன்ஸ் எல்லாம். ஆனால் அதான் அங்கிருந்து குதிச்சதாக, ஏன்னா அங்கிருந்து குதிக்கவே முடியாதுங்கிறது தான் இப்ப இருக்கக்கூடிய எம்பிக்கள் வைக்கிற வாதம். பழைய நாடாளுமன்றத்துல பீப்புள்ஸ் கேலரியிலேருந்து, அதாவது விசிட்டர்ஸ் கேலரியிலேருந்து இப்படியெல்லாம் அப்படி ஃபால் சீலிங் அவ்வளோ பக்கத்துல இருக்காது, அவ்வளோ ஜம்ப் பண்ணி எல்லாம் போகவே முடியாதுங்கிறத அவங்க வைக்கிற முதல் நாள் எம்பிக்கள் அத்தனை பேரும் வச்ச வாதம்.
இல்ல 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 எட்டு ஏழு எட்டு ஃபீட் ஏழு எட்டு ஃபீட். ஏன்னா நான் பர்சனலா பாத்துருக்கிறதுனால சொல்றேன், ஜம்ப் பண்ண முடியாதுன்னா இல்ல. ஆனா வந்து அந்த ஹைட்டுக்கும் இந்த ஹைட்டுக்குமான வித்தியாசம். ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய பாராளுமன்றத்துல எந்த மாதிரியான ஒரு செட்டப் இருக்கு, அதை தொடர்ந்து இருக்கக்கூடிய கேலரி, அதனால அந்த டிஸ்டன்ஸ், இதெல்லாம் பார்க்கணும். திரும்ப இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னாக்க, அன்னைக்கு நடந்தப்ப கூட ரெண்டு விஷயத்துல ஒருத்தர் வந்து ஒரு இவங்க மொத தடவை நடந்தப்போ மன்னிப்பு கேட்டு சரி அவங்க வந்து மன்னித்து விட்டார்கள் அப்படின்னு. ஆனா இரண்டாவது இருந்தவர் வந்து மன்னிப்பு கேட்கல, எதுவும் பண்ணல, பிடிவாதமாக இருந்தார்ன்றதுனால அவர் வந்து சிறைக்கு அனுப்பப்பட்டார் அப்படிங்கிறதையும் பார்க்கணும். இதே மாதிரி இவங்க வைக்கக்கூடிய இன்னொரு விவாத இது விவாதம் என்னன்னாக்கா, ஏன் என்ன என்ன செய்ய வரல அதெல்லாம் அதெல்லாம் இல்ல. முதல்ல போலீஸ், டெல்லி போலீஸும் வந்து ஹோம் மினிஸ்ட்ரி கீழே தான் இருக்கு, அவங்க இன்வெஸ்டிகேட் பண்றாங்க. அதுல நிஜமாவே தேசிய பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட விஷயம் இருக்குன்னா நிச்சயமா வந்து என்எஸ்ஏ வந்து எடுப்பாங்கிறத ரெண்டு. மூணாவது முக்கியமான விஷயம், சகோதரர் சொன்ன இல்ல ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம் சகோதரர் ஒரு முப்பது செகண்ட் சகோதரர் சொன்ன முக்கியமான விஷயம், இந்த காலிஸ்தானி பிரிவினைவாதம் சொன்னாங்க.
பேசலாம் சார்.
ஆமா, அன்னைக்கு வந்து பார்வையாளர்களை அனுமதித்திருக்க வேண்டாம். இதுல வந்து அதே மாதிரி வந்து இந்த பாஸ் கொடுத்தப்போ வந்து ஒரு இன்டென்ட் வந்து யாருக்கு எப்படி இருக்கும்னு சொல்ல முடியாது. அப்படி பார்த்தாக்கா நம்ம வந்து ஆஹ் ராஜீவ் காந்தியோட கொலை வழக்குல வந்து எப்படி வந்து அந்த கொலையாளிகள் கிட்டக்க போனாங்க ராஜீவ் காந்தி பக்கத்துலங்கிறதுல பல கேள்விகள்லாம் வந்திருக்குங்கிறதெல்லாம் பா பார்த்திருக்கோம். பாதுகாப்பு வளையத்தை தாண்டி எப்படி போனாங்க அப்படிங்கிற மாதிரிலாம்
அந்த வழக்கு அதுக்கு தான் பல பேருக்கு தண்டனை கொடுக்கப்பட்டு தண்டிக்கப்பட்டார்கள்.
இல்ல, அதத்தான் சொல்றேன். இப்போ என்னன்னாக்க இந்த விஷயங்கள் எல்லாத்துலயுமே இந்த குறைபாடு இருக்கு. இப்ப அன்னைக்கும் கூட பாஸ் தான் கொடுக்கப்பட்டிருக்கு. இப்ப நான் முதல் ரெண்டு வாட்டி இன்சிடென்ட் சொன்னேன் இல்லையா, அப்பவுமே பார்வையாளர்களுக்கு சும்மா இப்ப திரும்பவும் பலூன் போகுது, திரும்பவும்
சார் இதே கேள்விதான் சார், இதை அப்படி சுத்தி சுத்தி வளைச்சு கேள்வி எழுப்பிக்கிட்டு இருக்கோம்ல, திரும்ப சார் திரும்ப
திருப்பி பலூன் பறக்குது.
பலூன் போகுது, ஏன்னு தெரியல,
திரும்ப பலூன் பறக்குது சார். உங்க இதுல ஸ்கைப்ல பிரச்சனையா என்ன பிரச்சனை சார் அது?
அது ஏன்னு தெரியல. இல்ல எனக்கு எனக்கு இல்ல எனக்கு எனக்கும் சுத்தியமா புரியல. ஏன்னா அதுல வருவதற்கான வாய்ப்புகளே கம்மி.
ஏதாவது பிறந்த நாளா உங்களுக்கு இன்னைக்கு?
ஏன் எதனால
இன்னைக்கு பிறந்த நாளா?
இல்ல அந்த அளவுக்கெல்லாம் தொழில்நுட்ப ரீதியாக நாங்க அப்படியெல்லாம் வந்து செய்யறது கிடையாது
இல்ல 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 அதுவும் இல்லை, தொழில்நுட்பம் இல்ல, அதுவும் இல்ல. ஏன் ஏன் என்ன காரணத்தினால வருதுங்கிறது எனக்கு புரியல. சரி, அது ஏன்னா இத்தனைக்கும் நான் யூஸ் பண்ற இந்த போன் வந்து முதல் முறையா இப்படி வருது, எதனால அப்படிங்கிறது இருக்கட்டும்.
சார். மேபி வந்து அவங்க ஏதாவது இது கிறிஸ்மஸ் ஈவெண்ட்டுங்கிறதுனால ஏதாவது ஸ்கைப்ல ஏதாவது ட்ரையல் ஏதாவது பக்ஸ் ஏதாவது இருந்திருக்கலாம், அதோட ஏதாவது கிராசிங்கா இருக்கலாம், அது என்னன்னு நமக்கு தெரியல.
பண்றாங்களா என்ன அப்படின்னு தெரியல தெரியல.
சரி, அதுக்கு ரொம்ப டைம் வேஸ்ட் பண்ண வேணாம். நீங்க சேஃபா இருக்கிறீங்கன்னு நினைச்சு நாங்க சந்தோஷப்பட்டுக்கிறோம்.
ஆமா,
நீங்க பேசிட்டு இருக்கீங்க, அதனால சேஃபா இருக்கிறீங்க, நாங்க இங்க இருந்து பேசுறோம்னு. என்ன கேள்வினா, பிரதமர், அதாவது அந்த அவையில் பிரதமர் இருந்த அங்கே எந்த உறுப்பினர் இருந்தாலும் அவங்களுக்கான பாதுகாப்புங்கிறது முக்கியம். பிரதமரோ மற்ற அமைச்சர்களும் அந்த அவைக்குள் இருக்கும் பொழுது இந்த சம்பவம் நடந்திருந்தால் அது இன்னும் கூடுதல் கவனம் இல்ல. பிரதமருக்கான பாதுகாப்புங்கிறதும் கூடுதல் கவனம், எல்லாருக்கும் பாதுகாப்பு, ஒரு படி மேல கூடுதல் பாதுகாப்பு இல்லையா அது?
நிச்சயமா. இல்ல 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 இருக்கணும். ஏன்னா அது மாற்றுக்கருத்தே கிடையாது. உடனே இதுக்கான தீர்வுங்கிறது வந்து நிரந்தர தீர்வாக இப்ப பாதுகாப்பு பல டைமென்ஷன்ல இதை வந்து சரி பண்ண வேண்டி இருக்கும். முதல்ல இவங்க எப்படியெல்லாம் போனாங்க அந்த வகையில ஃப்ரிஸ்கிங் ஆஸ்பெக்ட்ல ஒண்ணு இல்ல, இவங்க வந்து பண்ணல, கூட உள்ளிருந்தே இவங்களுக்கு சப்போர்ட் வந்திருக்குன்னா அது எப்படி? ஏன்னா காலிஸ்தானி செப்பரேட்டிஸ்ட் இப்ப பாருங்க, இது நடந்த நிகழ்வுல இதே இதே காலகட்டத்துல எஃப்பிஐ உடைய முக்கியமான பாதுகாப்பு தலைவர் வந்து நம்முடைய என்எஸ்ஏ சேர்ந்த தலைவரை வந்து சந்திக்கிறாரு. இந்த நிஜார் விவகாரம், அதே மாதிரி இந்த பன்னூன் விவகாரம் கடந்த ஒரு வாரம் முன்னாடி தான் சொன்னாங்க, இந்த இந்த பாராளுமன்ற தாக்குதலை பண்ணுவோம்னு சொல்லிட்டு பண்ணுன்னு சொன்னாரு.
அதுதான் இப்ப ராஜீவ்காந்தி அதை தான் கேட்கிறாரு. ரமேஷ் சேதுராமன் இவ்வளவு டேட்டாஸை ரிப்போர்ட்ஸை பத்திரிகைகள்ல வந்ததை வைத்து வந்து பேசும் பொழுது ஏன் அது சம்பந்தப்பட்டவர்கள் அதை நாடாளுமன்றத்தில் எம்பிக்களுக்கு உறுதியளிக்கலாம், பேசியிருக்கலாமே, விவாதம் நடத்தலாமே. அந்த டூ சிக்ஸ்டி செவன்ங்கிறதே உடனடியாக விவாதத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட வேண்டியதுதான், ஏன் செய்யலைங்கிறதா ரொம்ப முக்கியமான
நடத்தணும்.
ஏன்னா
கேள்வி.
இல்ல நான் சொல்வது ஒரு
ஏன்னா அதாவது அன்னைக்கு தாக்குதல் நடந்த போதே அன்று மாலையே உள்துறை அமைச்சர் அத்வானி அவர்கள் பத்திரிகையாளர் சந்தித்தார்கள். அன்னைய கடந்த முறை நடந்த போது. இன்னைக்கு பெருமரியாதைக்குரிய அமித்ஷா அவர்கள் ஆஜிதக் என்கிற ஒரு தனியார் நிறுவனத்திடம் போய் ஒரு அவருடைய ஓன் இன்டர்வியூ அதுல இவரே ஆரம்பிக்கிறார். இன்னைக்கு பாத்தீங்கன்னா பாராளுமன்றத்துல எதிர்கட்சிகள் வந்து அரசியல் செஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்னு ஆரம்பிக்கிறார். அப்ப ரெண்டுக்கான வித்தியாசம் இருக்குல்ல. அன்னைக்கு அன்னைக்கு மாலையே.